அக்கா மருதாணி வச்சு 25 வருஷம் ஆச்சாம். சொன்னால் நம்ப முடியுதா? சரி, ஓகே. எதனால அவங்க அந்த முடிவுக்கு வந்தாங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு நாள் ரொம்ப ஆசைப்பட்டு அவங்க கையில் வந்து மருதாணி வச்சுட்டு இருந்தாங்களாம். எப்போவுமே வர வேண்டிய வீட்டுக்கார் வர டைமுக்கு முன்னாடியே, ஐ மீன் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. வந்த உடனே அந்த அக்காவை பார்த்து, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு காஃபி போடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அக்கா வந்து ஆசையாக போய், நான் என்னோட கையில் மருதாணி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, எப்படி இருக்கு, அழகா இருக்கா, இதை வச்சுட்டு எப்படி காஃபி போட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க போல. அதுக்கு அந்த ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காரு, இப்போ இதுதான் ரொம்ப முக்கியமா, போய் கழுவிட்டு போய் காஃபியை போடு அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னமோ கேட்குற நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன கோவத்தில் சொன்ன கான்வர்சேஷன் மாதிரி தான் இருக்குது, கரெக்டாக? பட் ஆனால் ஒரு பொண்ணோட மனசில் அது எவ்வளோ ஆழமாக தச்சிருந்துச்சுன்னா இந்த முடிவுக்கு அவங்க வந்திருப்பாங்கன்னு சொல்லி நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதுக்கு தான் சொல்கிறது, சில நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகள் வந்து நம்மளுக்கு சின்ன விஷயமா தெரியும். பட் ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு அது மென்டலி எப்படி டிஸ்டர்ப் பண்ணுன்றதை நம்ம யாருமே யோசிக்கிறது கிடையாது. ஸோ இனிமேல் கண்டிப்பாக யோசிச்சு பேசுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.